இந்த மஞ்சட்டை மிந்தி ஃபுல்லா என் மோளு கல்யாணம் என் மோளு கல்யாணம் வெத்தலை மாப்பிள வெத்தலை மாப்பிள்ளன்னா இப்போ ஒன்னையும் காணல. அந்த மறந்துட்டான் உங்களுக்கு. நம்மள உசுரி சொன்னா அப்படியே ஸ்தம்பிச்சு செத்துட்டான் உங்களுக்கு. சரி அவளை கல்யாணம் பண்ணி அந்த விரட்டி விட்டுறலான்னு பார்த்தா இவன் அதை பத்தி வாயை திறக்க மாட்டேங்கான். நம்ம திறந்தா அவளை சொன்ன வச்சு உனக்கு சூடு சொன்ன இல்ல, நீ மிந்தி எப்படி பேசினா இப்ப எப்படி பேசியா? அம்மா ம் நம்மளே இந்த கதையை தொடங்க முடியுமா?
எடி வெத்தலை வீட்டு வரைக்கும் வாரியா?
நம்ம இப்பதான் யோசிச்சு அதுக்குள்ள வந்து நிக்கான்.
எடி வெத்தலை வீட்டுக்கு வாரியா? மருமக வீட்டுக்கு
நீ எதுக்கு இந்த கலர் சட்டையை போட்டிருக்கா? வீட்டுக்கு வந்தா கிரிக்கெட் ஆயிருவியோ? சாணி கலர்ல போட்டிருந்தா அது கூட இதை விட பரவாயில்ல போலுக்க. சிங்கு சாணம் போட்டு வந்துட்டானே.
என்னத்தையும் போட்டு போறேன். உன் கண்ணுக்கு அதெல்லாம் எதுக்கு தெரியுது? நான் மருமகனை பார்த்து பேச போறேன். நீ வந்து நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கேன். விண்மீனா ஆசைப்படா வாரியா? எப்படி வீட்டை போய் பார்த்துட்டு வீட்டுல வந்து பேசி எடுத்துட்டு வருவோம்.
நீ மாட மலையிலே இருக்க போறாவ. ம் எப்படியாவது கோலை குடிச்சாதான் நாலஞ்சு ஆடு தான் நாலஞ்சு மாடு தான், அப்புறம் என்ன?
இல்ல கிறுக்கி, அவங்க இந்திய வீடெல்லாம் மாறியாச்சு. வாரியா வரலையா? உன்கிட்ட கேட்கறதுக்கு பதில சொல்லு. நீ ஆடுதான் மாடுதான் கோழி தான் பேசாத, சரியா?
நீ இப்ப எதுக்கு என்ன கோவப்பட்டு இருக்கா? நான் தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாச்சுல, அப்புறம் என்ன?
எடி அவிய காதல் ஓகே ஆயாச்சு. உன் காதல்ல இப்ப மண்டை பிச்சுட்டு இருக்கு. அதான் உன் ஆள் வந்தாம்ல, அவன்கிட்ட பேசினியாட்டி?
யாரு அவனா?
ஆமா வந்தாம்ல. உன் அழகேசேன், உன் அழகு ஏசேன்.
சீ, அவன் உன்னையும் அழகே செய்யல, அவன் சூப்பரா இருப்பான்.
ஏன் இவன் எப்படி இருந்தான்?
இவன் பாத்ரூம் சீ பப்ளிக் டாய்லெட்டை கழுவையும் போலயே இருந்தான்.
இவன் என்ன பெரிய உலகழகி?
ஏன் நான் உலகழகி இல்லையோ? நடிக்காத, நான் உலகழகின்னு தானே சொல்லுவா.
சொன்னேன், ஏதோ சொல்லி ஒன்னு ஐஸ் வைக்கணுமேனு சொல்லியிருப்பேன். இனியெல்லாம் சொல்ல மாட்டேன். நீ உலகழகியே இல்ல, கிழவி.
நான் உலகழகி இல்லையாம கிளவியாம சொல்லியாம பத்தியா உலகழகி?
ஏட்டி உன்கிட்ட நான் வேற எதுவும் பேசல. என் சட்டையை பத்தி பேசக்கூடாது, என்னை பத்தி நீ பேசவே கூடாது. நீ உன் மோளுக்க சம்மதத்துக்காண்டி ஒத்துக்கிட்டா அதுக்கு பேச வாரியா வரலையா? அதை மட்டும் தான் நான் கேட்கேன். அதுக்கு மட்டும் நீ பதில சொல்லு.
ஒத்துக்கிட்டேன்ல, இனி வராம இருந்தா என்ன செய்ய? வந்துதான் தொலையணும். வாரேன். கார்லயா பைக்லயா?
நான் பைக்ல போறேன், நீ பஸ்ல வா.
ஆ
என்ன வர வழியில ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. ஒன்னெல்லாம் கூட்டிட்டு சுமக்க முடியாது. நீ பஸ்ல வந்து சேரு.
சும்மா இரு சும்மா இரு, நானும் உன் கூட தான் வருவேன்.
கேட்டு நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். என் கூட தான் வருவியா? என் கூட நீ வரக்கூடாது. போ போ போ, ஒரு ஸ்கூட்டி எங்க அந்த ஸ்கூட்டி ஓட்டிட்டு போ.
ஏன் என்ன விட்டுட்டு போறதுலே குறியா இருக்கா? எனக்கு இங்க வழி தெரியும். அவன் வேற வேற வீடு மாறியாச்சுன்னு சொல்லிருந்தா நான் ஒன்னும் தனியா வந்துட மாட்டேன்.
தனியா வரலன்னு நாலு பேரை கூட்டிட்டு வா. என்னால ஒண்ணும் ஒன்னும் வண்டியில ஏத்திட்டு தெரிய முடியாது.
துமுறை பத்தி அந்த குந்தாணிக்கு வேற எதுவும் ஜோடி வச்சிருப்பானா இருக்கா? வண்டியில கூட்டிட்டு போகுது, நம்மளெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டான். நம்ம என்ன மொட்டை மொட்டை கண்டு எல்லாரும் கிண்டல் பண்ணிடுவாங்கல்ல. இன்னைக்கு இந்த வண்டியில கூட்டிட்டு போலன்னா அந்த வண்டி கொளுத்துப்படும், அந்த வண்டி கொளுத்துப்படும்.
அம்மா அம்மா அப்பா கிளம்பிட்டாவாமா? நீங்க கிளம்பலையாமா? போங்கம்மா, அப்பதான் வண்டியில ஸ்டார்ட் பண்ண போறாவ.
அவன் என்னதான் வண்டியில கூட்டிட்டு போக மாட்டானா? நான் பஸ்ல போகணுமா?
அப்பா ஏம்மா சொன்னாவ உன்ன பஸ்ல வரதுக்கு?
அவன் தான் சொன்னான்.
ஏன் அப்படி சொன்னாவன்னு தெரியலையாம்மா.
எனக்கு தெரியும், நான் ஒட்டல, நான் அழகா இல்ல, அதனால ஒன்னும் வண்டியில ஏத்த மாட்டான். அவன் என்ன உலக அழகையும்ல.
அம்மா சும்மா ஏதோ சண்டை போட்டுருப்பாவம்மா, போங்கம்மா. அப்பா கூட வண்டியில போங்கம்மா. அவங்க வீட்டுக்கெல்லாம் பஸ்ல எல்லாம் போனா ரொம்ப தூரம் நடக்கணுமா.
இது வேறயா? பஸ்ல இறங்கி சீக்கிரம் போற மாதிரி கூட இல்லையா?
பஸ்ல இறங்கி போலாமா? ஆனா முடுக்கு முடுக்கா போனோம். அது இப்ப முடுக்குக்குள்ள இருக்காவ.
முடுக்குள்ளே இருக்காவ.
ஆமாமா.
சொந்த வீடு தானே?
இல்லம்மா, வாடகை வீடுமா, ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயா.
எனக்கு இதெல்லாம் தான் பிடிக்காதது. கடவுளே, கல்யாணம் வரைக்காத இந்த கூரை வீட்டுக்கு எல்லாமே வீட்டுல இல்லாம கொஞ்சம் பெரிய வீட பார்த்தா இருந்தா என்ன ரோட்டுக்கிட்ட கார் எல்லாம் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தேன். நீ எவ்வளவு ஒண்ணு விடுவியா? தலையிலே விடுவியா? இதனாலதான் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தது. திருப்பி திருப்பி என்ன டென்ஷன் தானே அத்தாவ. சின்ன ஒத்துக்கிட்டேம்ல, உள்ளத நல்ல வீடா பத்தல இருந்தா என்ன உனக்கு?
எம்மா இனி வீடு பார்க்கணும்னு சொன்னாவாமா கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணம் எப்படியே உடனே வைக்க மாட்டியலாமா, கொஞ்ச நாள் ஆகும்ல.
இங்க பாரு, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இல்லன்னு வச்சுக்க, நம்ம வீட்டுல ஒரு லட்சுமி கிரைண்டர் கிடக்கல, அந்த லட்சுமி கிரைண்டர் தீனி மூட்டை, அந்த தீனி மூட்டை அதுல ஓடி போயிடும் பாத்துக்க.
சரிம்மா, நான் அப்ப அவங்கள்ட்ட சொல்லி அம்மா ரோட்டுக்கிட்ட ஒரு வீடு பார்த்து இருங்கன்னு சொல்லி.
சொந்தமா வாங்க போறேன், எப்படி வாடகை தானே? ஒரு நல்ல வீடா பாத்து இருக்க சொல்லு, ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரம் வாடகைக்கு, சரியா?
எம்மா அவி சம்பளமே எட்டாயிரமா ஒன்பதாயிரம் தாம்மா உண்டு.
ஏட்டி ஏதோ பெரிய ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக இருக்கான்னு சொன்னியா வட்டி. ஏட்டி அப்போ நான் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் இருக்குன்னு நினச்சேன் மட்டி. ஏட்டி அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். ஏட்டி இப்போ எட்டாயிரம் ரூபா சொல்லி தலையில குண்டள்ளி போடாட்டி. ஏட்டி ஏட்டி உண்மையாவா?
அம்மா அவிய வேலை பார்க்கறது பெரிய ஆஸ்பத்திரி இல்லம்மா, ஒரு சின்ன கிளினிக்.
என் தலையில இடி விழுந்து இடி விழுந்துட்டு கடவுளே கடவுளே என்னை எனக்கு இப்படி போட்டு பாடா படுத்துக்க கடவுளே.
அம்மா நீங்க ஃபீல் பண்ணாதுங்கம்மா, அவிய பெரிய ஆஸ்பத்திரியில இந்த வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கம்மா, நீங்க ஃபீல் பண்ணாதுங்கம்மா, சீக்கிரம் பெரிய ஆஸ்பத்திரி பேருவாவ.
கடவுளே நான் ஒத்துக்கிட்ட பரவா இதெல்லாம் சொல்லணும். நான் ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் இருக்கும், ஒரு வீடு நல்ல பெரிய வீடாட்டு வாடகையாவது எடுத்து போட்டிருப்பான்னு நினைச்சேனே. ஐயோ என் தலையில இடி விழுந்துட்டே. நான் நம்புனனே நான் நம்புனனே.
அம்மா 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 அழாதுங்கம்மா, எம்மா வேண்டான்னு சொல்லிடாதுங்கம்மா, இந்த சம்மந்தத்தை வேண்டான்னு சொல்லிடாதீங்கம்மா. போங்கம்மா, போய் பேசுங்கம்மா, வெத்தலாங்க உங்களுக்கான ஜூஸ் வடையெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்கம்மா.
போறேன் மிட்டி போறேன். அவன் வாங்கி வச்சிருக்கிட்டு ஒரு ரூபா ஜூஸையும் ரெண்டு ரூபா வடையும் வாங்கி தின்னுட்டு வாரேன் மிட்டி வாரேன். ஐயோ கடவுளே, ஊர்ல உள்ளவன்னு நினைச்சாலே மனசு பக்கு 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 பக்குன்னு இருக்கே கடவுளே. நான் என்ன பாவம் பண்ணேன், இப்படி போய் மாட்டிக்கிட்டனே, வசமா சிக்கிட்டனே.
கடவுளே, இதை முதல்ல சொல்லிருக்கலாமா அம்மாட்ட? இல்ல இல்ல சிச்சி சிச்சி முதல்ல சொன்னாம ஒத்துக்கிடவே மாட்டாவ. இப்ப ஒத்துக்கிட்டதே புண்ணியம், ஒத்துக்கிட்டமேன்னு சொல்லிட்டு அது என்னையவே சரின்னு சொல்லிட்டு இருப்பாவ. ம் எப்ப இந்த சைடுல இருந்து தொடங்குவோமா? சின்ன பொண்ணாக்கா இங்க வாங்க. எப்ப இங்க ஓகே தானே, இதுல இருந்து தொடங்குவோமா?
சரில சரி, சின்ன பொண்ணு யாருக்குள்ள பயமா இருக்கு.
அப்ப நீர் மொத்தத்துல தேங்காய் வெட்டியே கூடல.
கூப்பிட்டேம்ல வாரேன்னு நம்மள சொன்னான்.
கூப்பிட்டுருப்பாவா அனிசு, வந்திருக்க மாட்டானு. அவனெல்லாம் இப்போ ஒழுங்கா வேலைக்கா வரானுவன்.
அப்ப பொய் சொல்லாத, என்ன வச்சு மெதுவா தேங்காய் பறிக்க வச்சிடலாம் தானே நினைச்சா?
இல்லல
தெரியும் எனக்கு. சரியான ஆளு. புல்லட்டு வண்டின்னு சும்மா புல்லட்டு வண்டி. ஏக்கா மறக்கா மறக்கா சொல்லுங்க, மரத்துல ஏறிடுவீங்களா?
ஏறிடுவேன்ல, சின்ன மரத்துல ஏறி இருக்கேன், பெரிய மரத்துல ஏறினது இல்லதான், கொஞ்சம் பயமாட்டு பியாடியாட்டு தான் இருக்கு.
அப்பா வேண்டாப்பா, இதை நம்பி ஏத்தி விடாதுங்க. இதை நம்பி வீட்டுல ரெண்டு பிள்ளைகளும் இருக்கு, மாமியார் மாமனாரு புருஷரு எல்லாரும் சேர்ந்து உங்களை கொன்னு விடுவாவா சொல்லிட்டேன்.
ஆமால எனக்கு பயமா தான் இருக்கு. அப்ப நீ ஏறிடல, நீ ஏறி பறியாமல ப்ளீஸ்ல.
நான் உடனே என் தலையில மூளை வரையும் போறவை. ஏக்கா நீங்க வீட்டுக்கு போங்க.
அனிசு சும்மா இரு அனிசு, வயிறெல்லாம் ஒரே சூட்டுல ஒரே வலி. நான் மெதுவாக ஒரு நாலு இளநியை பறிச்சு கொண்டு போறேன் நான், ப்ளீஸ். மிச்ச தேங்காயெல்லாம் உங்களுக்கு பறிச்சு தந்துட்டு போறேன்.
இது சொன்னா கேட்கறது போல இல்ல, இளநீ நோனா பிடிச்சது. சரி இதுவே பறிக்குதான், கை காலெல்லாம் முறிஞ்சுனா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில ஊசி போடணும், கெட்டு போடணும்னு சொல்லி நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்ட சொல்லிட்டேன். கொஞ்சம் பைசா பத்து வச்சுக்கணும்.
போல அவ அழகா பறிப்பா போல.
இந்த மரமா என்ன ஒரு கொக்கி கம்பு தாங்கண்ணே.
கொக்கி கம்பா?
கொக்கி கம்பி எதுக்குமா?
கொக்கி கம்பு இல்லைனாலும் ஒரு நெட்டை கம்பு தாங்கண்ணே.
கம்பு எதுக்கு தேங்காய் பறிக்கிறதுக்கு?
கீழ இருந்து கொக்கி கம்பு இருந்துன்னா அழகா அப்படி கொக்கியை போட்டு போட்டு இழுத்து எடுத்துருவோம்ல. இல்லைன்னா ஒரு கம்பு வச்சு தட்டுனா அதெல்லாம் விழுந்துட்டு போகுது.
பைத்தியக்காரி, தேங்காயெல்லாம் அப்படி பறிக்க கூடாது, மேலே ஏறிதான் பறிக்கணும். கொக்கி எல்லாம் போட்டு இழுத்தா வராது, லூசு மாதிரி பேசுது. எல்லாம் விளைஞ்சதை பார்த்து கிட்ட போய் இருந்து தட்டி பார்த்து தான் பறிக்கணும்.
மரம் கொஞ்சம் நெட்டையா இருக்கா, அதான் லைட்டா கொஞ்சம் பயம் வந்துட்டு. சரி நம்ம அதுவே ஏறி பாக்கேனா. கடவுளே, ஆறு படி வீடு கொண்ட திருமுருகா
பார்த்து பார்த்து
திருமுருகாற்று படைதனிலே அருள் முருகா முருகா. எம்மா கண்ண முடியே ஏறிட்டோம்ல அனிசு.
இக்கா மெது மெதுவா தேங்காய் தட்டி தட்டி பார்த்து பறிச்சு ஒரு கை வச்சு நல்லா எட்டி பிடிச்சிடுங்க.
ஒரு கை வச்சு எங்கெல்லாம் பறிக்கிறது? எப்போ என்ன நெட்ட மரம் மேல இருந்து கீழே பார்த்தா ஒரு மாதிரி ஒமட்டிட்டு வாந்தியில வருவு.
சின்ன பொண்ணு கீழே பார்க்காத, கீழே பார்த்தா பயமா இருக்கம்மா, மெதுவா ஓனா பறிச்சு போட்டுரு.
சூப்பர், இப்படிதான்.
அம்மா ஒண்ணு பறிக்க முன்னாடி டங்கு வாரி கிளியுமா?
ஓய் பரவாயில்லையே, சின்ன பொண்ணு ரெண்டுனா பறிச்சிருக்கா.
ஆமாண்ணே இப்படியே எல்லாத்தையும் பறிச்சுறேன்.
சின்ன பொண்ணு கூடவே இளநியும் கிடக்குனா பறிச்சுக்கணுமா? இளநியும் கொஞ்சம் விற்போம், கொஞ்சம் தண்ணி கொண்டு போ.
ஆ சரிண்ணே.
அப்பா இதுல நின்னு பாத்துக்கிடுங்க, நான் இப்ப வரேன். என்னப்பா அர்ஜென்டா ஒரு வேலை இருக்கு.
என்னென்ன வேலை? இப்பதான் வந்திருக்கு, இப்பதான் தேங்காய் பறிச்சிட்டு இருக்கா, நீ எங்கல போறா?
எப்ப தேங்காய் பறக்கும் போது நான் தேவைப்படுவேன். கொஞ்சம் இதுல இருங்கப்பா, இப்ப வந்துடுறேன். ஒரு சின்ன வேலை இருக்கு.
சரி அப்ப போனை தந்துட்டு தள்ளிப்போ.
போன் இருக்கு.
நீ இதெல்லாம் அர்ஜென்ட் வேலைன்னா வேற ஏதோ வேலையா இருக்கும், போனை ஒண்ணு தந்துட்டு போல. போன் எதுக்கு நீ கொண்டு போற அர்ஜென்ட் வேலைக்கு?
எப்பா
மெதுவா போன் பண்ணி அவள்கிட்டயாவது பேசிட்டு இருப்பா, அப்படிதானே? இதெல்லாம் ஒரு பொழப்பால உனக்கு.
எப்ப இல்ல பாப்பா, எப்ப பதினோரு மணிக்கு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் அப்போ, இந்த இன்டர்வியூல இருந்து இன்டர்வியூ பெறணும்ல அப்போ, அதுவும் ஃபாரின் இன்டர்வியூ, அவ இங்கிலீஷ்ல ஹிந்திலன்னு பேசுவா. நம்ம தெளிவா ஒரு இடத்துல பொறுமையா நின்னு பேசாண்டாமா?
இங்கிலீஷ் பேசக்கூடிய மூஞ்ச பாரு, என்ன நடிப்பு நடிக்காங்களே. உனக்கு இன்டர்வியூ உண்டால? பொய் சொல்லாதல.
அப்ப சத்தியமா உண்டு பாப்பா. ஏன் கொப்பா இப்படி சந்தேகப்பட? இப்படி சந்தேகப்பட்டுட்டே இருக்கப்போ வீட்டுல என்னன்னா வேலைக்கு போல வீணா பொண்ண தண்டன் சொல்லி கிண்டல் பண்ணியாவ. நீ என்னன்னா நான் வேலைக்கே போக மாட்டேன், இன்டர்வியூவே இல்லைன்னு சொல்லியா? ஏன் கொப்பா இப்படி இருக்கா? எப்ப பார்த்தாலும் என்ன டீ மட்டும் கொப்பா பண்ணிக்கிட்டு கிடக்கா? போ கொப்போ.
தலைக்கு மேல பொய் தானே சொல்லியா? இந்த போனை தந்துட்டு போல. இன்டர்வியூ இன்டர்வியூ எல்லாம் பொய்.
கொப்பா நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலைக்கு போய் கொப்பா, சீக்கிரம் நான் வேலைக்கு போச்சுல பாரு, பாஸ்புக் எல்லாம் ரெடி பண்ணிட்டு.
பாஸ்புக்கா? அது பாஸ்போர்ட்ல.
சரி ஒரு வார்த்தை பிழை ஆயிட்டுன்னு விடு கொப்பா, நான் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு.
போ போய் தொலை, இல்லைன்னா மூஞ்சி இழுத்துட்டுல நிப்பா ஒரு மாதிரி. போ போ, பத்து நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள இன்டர்வியூ இன்டர்வியூ எதனாலும் முடிச்சுக்கிட்டு ஓடி வந்துரு தேங்காய் பறக்குது.
அங்க உங்க கொப்ப என்ன இன்டர்வியூ நடத்தையாரு பத்து நிமிஷத்துல முடிக்கிறதுக்கு.
லே லே துமுறு
என்ன ரெண்டு ரெண்டாவே பறிச்சு போடேன்.
போடுமா போடு.
நலம் நலமறியாவல் உன்னலம் நலமறியாவல். என்ன ஒரே பாட்டா இருக்கு, ரொம்ப குஷியோ சார்? ஏன் குஷியா இருக்க கூடாதா? இருக்கலாம். என்ன திடீர்னு? இல்ல இப்பதான் எப்படியோ தப்பிச்சுக்க வீட்ல இருந்து வெளியே வந்தேன் பாத்துக்க. எங்க வந்தீங்க? கிரவுண்டுக்கு விளையாடவா? விளையாட போகணும்னு சொன்னீங்களா? சரி, எங்களுக்கு ஒரு இருபது முப்பது ஏக்கர்ல தென்னந்தோப்பு, கொய்யா மர தோப்பு அப்படி நிறைய கிடக்கு. அதெல்லாம் சும்மா மெயின்டெனன்ஸ் அப்படி பார்த்துட்டு போலான்னு வந்தேன். பார்த்துட்டு போக வந்தீங்க? இருபது ஏக்கரா? எத்தனை ஏக்கர்னே தெரியாது, அதெல்லாம் யாரும் கணக்கு பார்த்துட்டு இருக்க போறா. இருபது முப்பது ஏக்கர் இந்த ஊர்ல அப்படி, இனி அங்க தள்ளி தள்ளி நிறைய கிடக்கு ஏக்கர் கணக்குல. ஏ அப்பா, அப்ப நீங்க பெரிய பணக்காரனா? பணக்காரன் என்ன ஊரெல்லாம் சொல்லுவா, நான் அப்படி சொல்லிக்கிட்டது கிடையாது. சரி சரி, உங்களை பார்த்தாலே தெரியுது நீங்க பணக்காரன்லாம் ஒன்றும் கௌரவம் இல்ல இல்ல உங்களுக்கு. ஆமாமா, நமக்கு இருக்கா, இருக்க வச்சுட்டு சும்மா இருக்கணும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இருபது முப்பது ஏக்கராம்ல
Hello hello Anish Anish hello.
எவகிட்ட இருபது முப்பது ஏக்கர்னு அளந்துட்டு இருக்கா?
Ah interview and my name Anish, I prepared for uh, exams. Um, twenty and thirty exams are attended. Please cut the call. கடவுளே. Please cut the call. I am so bad. My situation is very bad. Please understand. Okay.
இல்ல என்னத்த இங்கிலீஷ் சொல்லிட்டு இருக்கா? என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கா?
உரைச்சு பேசிடுவோம். இல்லைன்னு நம்பவே மாட்டாவளே கடவுளே, கும்மிருவாவளே இதுல போட்டு. குப்பா ஒரு இன்டர்வியூ கூட அட்டன் பண்ண விட மாட்டியா குப்பா? ஏன் குப்பா வீட்ல இருந்து அம்மா நொய் நொயின்னு வருவோம் தானே இங்க வந்து தள்ளி நின்னு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். அது பொருட்கள் அவனுக்கு ஏன் குப்பா வந்து இடையில பேசுனா?
இருபது ஏக்கர் முப்பது ஏக்கர் இருக்கு தென்னந்தோப்புன்னு சொல்லி காட்டு.
சோ கடவுளே, தென் I speak அந்த மாதிரி இங்கிலீஷ்ல பேசுனேன். டுவெண்ட்டி தேர்ட்டி இருபது முப்பதுன்னு சொன்னது டுவெண்ட்டி தேர்ட்டின்னு இங்கிலீஷ்ல தானே சொன்னேன். Twenty thirty exams are attended அப்படி தானே சொன்னேன். உனக்கு ஒண்ணு கேட்கேன், ஏன் குப்பா வந்து குழப்பி விடியா?
அப்படியே பேசுனா
நீ சின்ன பழக்கால தனியா மரத்துல விட்டு வந்துட்டியோ? போங்கப்பா.
எவன் என்ன ஆனாலும் தெரியலையே.
ஏய் அப்பா, எப்படி நம்ம பின்னாடி பாம்பு மாதிரி படம் எடுத்து தெரியாமப்பா என்ன இவன் பேசுவான், வாயில இருந்து என்னத்த கக்குவான்னு பாக்காவாப்பா. எப்போ ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். செலிபிரிட்டிஸ் பிரௌனில ஆஃபர் போட்டிருக்கு, எல்லாரும் மெசேஜ் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ப்ரௌனி வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணிக்கோங்க. செலிபிரிட்டிஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செலிபிரிட்டிஸ் பாய், செலிபிரிட்டிஸ் லவ் you. நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோல மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய்.